தாய் வீடு பெப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒழுக்க விழுமியங்களால் வளர்க்கப்பட வேண்டிய கல்விச் சூழல் எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி இன்றைய உலகின் எல்லா விதமான பிரச்சினைகளுக்கும் மூலவேறாக இருப்பது ஒழுக்க விழுமிய இழப்புத்தான் ஒழுக்க விழுமியங்கள் மீதான பார்வையில்லாமல் போனதன் விளைவாகவே ஒருவர் மற்றவரை அழித்து துன்புறுத்தி இன்பங் முனைகின்றனர் இது பாடசாலைகளிலும் வளரிலம் தலைமுறையிடமும் சர்வசாதாரணமாக மேலோங்கி இருக்கின்றது பிறரை புறக்கணிக்கின்ற விமர்சிக்கின்ற அவமானப்படுத்துகின்ற மட்டம் தட்டுகின்ற அனைத்துமே அற்பமாக நடந்து முடிகின்றன தனது சுயநலத்திற்காக யாரை வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ள முடியும் பார்த்து கேட்க யார் உள்ளனர் கையிலே பணம் இருந்தால் சட்டத்தின் முன்னால் அதனை வீசி எறிந்துவிட்டு தப்பிக்கலாம் என்று கேவலமான மெனப்பான்மை மேலோங்கி இருக்கிறது இந்த நிலையிலிருந்து அடுத்த தலைமுறை முழுமையாக மாற வேண்டும் பாடசாலைகளில் ஒழுக்க விழுமியங்களும் ஒழுகலாரும் எனும் பாட பரப்பினூடாக மாத்திரமே இத்தகைய மிகச்சிறந்த மெனப்பாங்கினை கொண்டு வர முடியும் வெறுமனே பாட உபதேசங்களாக மாத்திரம் அமையாமல் இதனது உள்ளாரது அர்த்தத்தை உணர்வு பூர்வமாக உள்வாங்க செய்தால் மட்டுமே இது சாத்தியமாகும் என்று கல்வி பணத்திற்கான பண்டமாக மாற்றப்பட்டுள்ளது பெருந்தொகை பணம் கொடுத்து பெறப்படக்கூடிய கல்வியே பெறுமதியான கல்வியாக கணிப்பிடப்படுகிறது பெருந்தொகை கட்டணத்தை பெற்று கல்வியை கொடுக்கின்ற தனியார் நிறுவனங்களின் கல்வி மாத்திரமே சிறந்த கல்வியாக கருதப்படுகிறது அங்கு கற்பதே பெருமிதமாக கொள்ளப்படுகின்றது ஆனால் கல்வி மூலம் எதிர்பார்க்கப்படுகின்ற மனப்பாங்கு மாற்றமோ நடத்தை மாற்றமோ சமூக மாற்றமோ ஏற்பட்டதாக உணர முடியவில்லை அவ்வாறு காண கிடைப்பது அரிதாயுள்ளது குடும்ப சூழலில் கண்டு அழுத்து போன பண்பாட்டு வறுமையை விழுமிய இழப்பை பகுப்பறைகளிலும் கண்டுகொள்ள முடிகிறது வயது வேறுபாடு இன்றி பாலின வேறுபாடு இன்றி சமய வேறுபாடு இன்றி இப்பொழுதும் முருகலும் மோதலும் முரண்பாடும் பகைமையும் வைராக்கியமும் வளர்த்து விடப்படுகின்றன ஒவ்வொன்றையும் காரணம் காட்டி அதற்கு தீ போடப்படுகின்றது ஊதி பெருப்பிக்கப்படுகின்றது ஆசிரியர் மாணவர் உறவு ஆசிரியர் பெற்றோர் உறவு மாணவர் மாணவர் உறவு ஏன்படவும் தொடர்ந்தும் மிக மோசமான விரிசலையே கண்டுவருகின்றன எண்ணங்களில் மெனப்பாங்கில் வார்த்தைகளில் நடத்தைகளில் என்று மிக மோசமான கலாசாரம் ஒன்றையே மாணவர்கள் கட் முனைகின்றனர் இதற்கு சினிமாவும் காரணி எனில் அது பிழையாகாது எந்த அளவுக்கு பிறரை தாம் மோசமாக நடத்துகின்றோமோ அந்த அளவுக்கு தாம் உயர்ந்தவர்கள் சிறந்தவர்கள் என்ற மனப்பாங்கு மிகுந்திருக்கின்றது அதே போல விடப்பட்டிருக்கின்ற திறன் பேசிகளும் அதனூடாக வரக்கூடிய சமூக ஊடகச் செயலிகளும் கட்டற்ற பாலியல் கலாசாரங்களும் அதற்கு துணை போகும் விளம்பரங்களும் மாணவர் இன்னொரு திசைக்கு அழைத்துச் செல்வதனை காணலாம் எழுதவும் வாசிக்கவும் மாத்திரம்தான் பாடசாலைகளும் வகுப்பறைகளும் அது சார்ந்த நடவடிக்கைகளும் பரீட்சைகளும் என்று மட்டும் அமைந்துவிடக் கூடாது மாணவர்களது உள்ளார்ந்த ஒழுக்கத்தில் விழுமியத்தில் சமூகம் பற்றிய பார்வையில் பதிவில் மாற்றங்களை உருவாக்க வேண்டும் உள்ளுக்கம் விழுப்பம் தரலான் உள்ளுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பது வள்ளுவர் வாக்கு ஆனால் உள்ளுக்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு பண்பாடுகளை புறக்கணித்துவிட்டு விழுமியங்களை ஒன்றாத ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒருவித மெனோநிலை தான் இன்றைய தலைமுறையினரிடம் மேலோங்கி காணப்படுகின்றது இந்நிலைமே சீரமைக்கப்பட வேண்டும் சக பாடிகளே சகமானவர்களே சக சமயத்தினரை ஆசிரியர்களை மூத்தவர்களை அவமரியாதைக்கு உட்படுத்துகின்ற சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கின்ற ஒரு தலைமுறையை தான் இன்று பார்க்கின்றோம் மொழல் எதிகல் என்வாயமென்ட் கொண்ட அதாவது நற்குணங்கள் விழுமியங்கள் பண்பாடுகள் போசிக்கப்படுகின்ற நடைமுறைப்படுத்தப்படுகின்ற சூழமை உள்ளதாக பாடசாலைகள் வேண்டும் வெற்று கோஷங்களாக பதாகைகளாக மாத்திரம் இவை காட்சிப்படுத்தப்படாமல் நடைமுறையில் பேச்சில் நடையில் உடையில் என அனைத்திலும் வெளிப்பட வேண்டும் அதே போல் சிறுவர்ணேய தன்மை கொண்ட சைல்ட் ஃப்ரெண்ட்லி என்வாயமெண்ட் சூழலாகவும் பாடசாலைகள் மாற வேண்டும் குறிப்பாக வீட்டுச் சூழலில் இருந்து மன அழுத்தங்களோடு இமோஷனல் மாணவர்கள் பாடசாலை வந்தாலும் கூட அவை எல்லாவற்றையும் மறந்து உல்லாசமாக உற்சாகமாக ஆர்வத்தோடு கியூரியாசிட்டி கற்கக்கூடிய சூழமைவு கொண்ட இடங்களாக பாடசாலைகள் மாற வேண்டும் வகுப்பறைகள் கண்ணுக்கும் மனதுக்கும் குளிர்ச்சி தரக்கூடிய இடங்களாக மாற வேண்டும் ஆசிரியர்கள் மாணவர்களது கற்றலையும் பரீட்சையையும் மாத்திரம் நோக்காக கொண்டவர்களாக செயற்படாமல் மாணவர்கள் அது மென அழுத்தங்களுக்கும் ஒத்தடம் போடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அவர்களுடைய ஆளுமை மேம்பாட்டு விருத்தி போன்றவற்றோடு சிந்தனை விருத்தி ஒழுக்க விருத்தி சமய விருத்தி என்ற அனைத்து துறை சார்ந்த விருத்திகளுக்கும் பங்களிப்பு செய்யக்கூடிய அனைத்தையுமே ஒளிவு மறைவின்றி பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றுப்படுத்தினராக ஆசிரியர்கள் மாற வேண்டும் இத்தகைய ஆசிரியர்கள் மூலம் அனைத்து தலைமுறையையும் ஒழுக்க ரீதியாக சிறப்பாக வழி நடத்த முடியும் இத்தகைய முன்மாதிரி ஆசிரியர்களது வார்த்தைகளுக்கு கட்டுப்படக்கூடிய இயல்பான தன்மை அந்த மாணவர்களிடம் நிச்சயம் உருவாகும் அதற்கேற்றாற்போல் ஆசிரியர்களும் மாணவர்களது மனோநிலையை புரிந்து கொண்டு அவர்களுடைய பிரச்சினைகளை புரிந்து அதனூடாக கல்வியை வழங்கும் பொழுது மாணவர்களது கலை சமூக சமய திறன்கள் ஈடுபாடுகள் எல்லாம் மேம்பாடடையும் இத்தகைய மாணவர்கள் சமூகத்துக்குச் சுமையாக மாறாமல் சமூகத்திற்கு சுகமான மனிதர்களாக மாறுவார்கள் திங்க் லோக்கலி டு அக் குளோபலி என்பதற்கினங்க தன் சமூகம் சார்ந்து சிந்தித்தால்தான் அகிலம் சார்ந்து செயற்பட முடியும் என்பதற்கு ஏற்றாற் போல சர்வதேச பிரஜைகளே குளோபல் சிட்டிசன்ஸ் இணைய பிரஜைகளை டிஜிட்டல் நேட்டிவ்ஸ் கோலமயப்பட்ட பிரஜைகளை உருவாக்க முடியும் இன்றைய கல்வி முறை பரீட்சைகளை கடந்து புள்ளிகளை கடந்து மனித மாண்புகளை காக்கக்கூடிய தன்மை பெற்றவர்களாக சுபாவம் கொண்டவர்களாக உள்ளவர்களை உருவாக்க வேண்டும் அவர்களால்தான் சகவாழ்வும் சமாதானமும் சாத்தியப்படும் முரண்பாடுகளின் பொழுது முரட்டுத்தனமாக நடக்காமல் மென்மையாக மிருதுவாக பிரச்சினைகளை அலசி ஆராய்ந்து விட்டுக்கொடுத்து கொடுத்து நெகிழ்வு தன்மையுடன் நிலைமையை சமாளித்து தீர்வுகளை நோக்கி நகரக்கூடிய பண்புகளை அவர்கள்தான் வளர்த்துக் கொள்வார்கள் இதற்கு அறிவு மாத்திரம் போதாது அறிவோடு உணர்வையும் ஒன்றிணைத்து அன்பையும் சேர்த்து கல்வியை நடைமுறை வாழ்க்கைக்கு உகந்ததாக கொடுத்தால் மாத்திரமே இந்த உயர்ந்த இலக்கை அடைய முடியும் கல்வி மனித பண்பாட்டு விழுமியங்களை மானுட நேயத்தை உருவாக்கக்கூடியதான வகுப்பறைகளை அடுத்த தலைமுறைக்கு கையளித்தால் மாத்திரமே உயர்ந்த மேலான சமுதாயம் ஒன்றை கூடாக உருவாக்க முடியும் அவர்களிடம்தான் மிகச் சிறந்த மனப்பாங்கு மாற்றமும் நடத்தை மாற்றமும் உருவாகும்